அரசியலில் இப்போது தமிழ்நாட்டில் நடந்துட்டுருக்க விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. அப்படி என்ன ஜெயரஸ் நடந்துட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த் இவங்க எல்லார் மனசுலையும் மக்களுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்ற அந்த நோக்கம் இருந்துச்சு. அதனால தான் மக்கள் இன்னைக்கு வரைக்கும் அவங்கள பற்றி பேசிகிட்டே இருக்காங்க. சில பேருக்கு அதிகமான எண்ணம் இருந்திருக்கலாம், சில பேருக்கு கம்மியான எண்ணம் இருந்திருக்கலாம். பட் அந்த எண்ணம் இருந்துச்சு. அதனால அவங்கள பற்றி நம்ம இன்னைக்கு வரைக்கும் பேசுகிறோம். விஜயகாந்தை கடைசி நம்ம ரொம்பவே எதிர்பார்த்தோம், மக்களுக்கு இவர் நல்லது செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நல்லது செய்யக்கூடிய எண்ணம் கொண்டவர் அப்படின்னு மக்கள்கிட்ட அந்த நன்மதிப்பை பெற்றிருந்தார். பட் அது நம்மளுக்கு கிடைக்கல, அவரோட ஆட்சி கிடைக்கல, அவர் வெற்றி பெறலை. அதுக்குள்ளே அவருக்கு உடம்பு சரியில்லாமலும் போயிடுச்சு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் மக்கள் நமக்கு அவர் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே, இப்படிப்பட்ட ஒரு நல்லவரை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, இழந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணோம். இதோட பிரதிபலிப்பாக தான் விஜய் இன்னைக்கு அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு விஜயகாந்தோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் விஜய் எல்லாரும் பார்க்குறோம். சில பேரை நம்ம பார்த்த உடனே ஃபீல் ஆகும், நம்மளுக்கு கனெக்ட் ஆகும். விஜய் நல்லது செய்வாப்ல, எதிர்பார்ப்பு இல்லாமல் அவர் அரசியலுக்கு வரக்கூடிய நபராக இருப்பார், அவர் நல்லது செய்யக்கூடிய எண்ணம் கொண்டவராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இயல்பாகவே தோணுச்சு அப்படின்றது தான் உண்மை. விஜய் இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படின்றதே நம்மளால் நம்ப முடியாமல் இருக்குது. ஏன்னா பல சினிமா ஸ்டார்ஸு அரசியலுக்கு வர்றாங்க, வந்த உடனே திரும்பி போயிடுறாங்க, இல்லைன்னா அரசியலுக்கு வர்றேன் வரேன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க, வரவே மாட்டாங்க. அதெல்லாத்தையும் மீறி விஜய் அரசியலுக்கு வந்தது நமக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட், ஒரு சந்தோஷம். அது மட்டும் இல்லை, மக்கள் நமக்கு யாரெல்லாம் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சோமோ ஃபீல் பண்ணோமோ அதே நபர்களை டார்கெட் பண்ணி விஜயும் சொன்னது. அப்போது விஜயோட மனசில் ஒரு சாமானியனாக ஃபீல் பண்ணக்கூடிய அந்த தன்மை இருக்குது. சேம் நம்ம மனசில் என்ன இருந்ததோ அதே விஷயமே விஜயனுடைய மனசுலையும் பிரதிபலித்ததுனால தான் இங்கே டிஎம்கேவும் சரி பிஜேபியும் சரி அப்படியே எதிர்க்கிற மாதிரி அவர் பேசினார். இது மக்களுக்கு கூட கொஞ்சம் ஒரு பூரிப்பு. நம்மள ஒருத்தனா நம்ம நினைக்கிறத பேசுகிறாப்லையே, அப்போ கண்டிப்பாக விஜய் நல்லது செய்வாப்ல அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பிலீஃப் ஏற்பட்டுச்சு. நாம் விஜய்க்கு ஓட்டு போடுறதுக்கு கிட்டத்தட்ட தயாராகிட்டோம், மோஸ்ட் ஆஃப் the people. ஆனால் இப்போது நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது நாம் நினச்சா மட்டும் முடியுமா, மக்கள் நினச்சா மட்டும்? ஏன்னா மக்கள் நம்ம கையில் தான் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசுகிறோம். நம்ம ஓட் போடுறது மூலியமாக தான் நம்ம முடிவு பண்ண போகிறோம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான், அது உண்மையான விஷயந்தான். ஆனால் மக்கள் நாம் விஜயை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கக்கூடிய அதே வேளையில் கட்சிக்காரவங்க DMK, DMK alliance, ADMK, ADMK alliance, இங்கே தேமுதிக, பாமக, இவங்க எல்லாருமே விஜயை வந்து கார்னர் பண்ணி ஒரு நியூ கமர் நம்மளை எல்லாத்தையும் முந்திட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் ஒரே குறியாக விஜயை பின்னுக்கு தள்ளுறதற்கு, மக்கள் நம்மக்கிட்ட இருந்து பிரித்து எடுக்கிறதுக்கு இவங்க எல்லாரும் ஒன்று கூடின மாதிரி இருக்குது இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள். இந்த சின்ன கட்சிகள் எல்லாமே சேர்ந்து ஜெயிக்கிற கட்சி அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த டிஎம்கே பண்ண ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இப்போ இலவசங்கள் கொடுக்குறாங்க, இப்போது ரேஷனில் 3000 ரூபா கொடுத்ததா இருக்கட்டும், இலவசமாக பெண்களுக்கு பஸ் கொடுத்ததா இருக்கட்டும், இல்லை 1000 ரூபா மகளிருக்கு உதவித்தொகையாக கொடுத்துட்டு இருக்கட்டும், இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வச்சு டிஎம்கே வெற்றி பெற்றுருவாங்க அப்படின்ற ஒரு பிம்பத்தை வச்சு சின்ன கட்சிகள் எல்லாம் அவங்க கூட சேர்றாங்க. ஏற்கனவே இருக்கிற கட்சிகள் எல்லாம் அப்படியே ஸ்டெப்பாக நிற்கிறாங்க. ஏடிஎம்கே, ஏடிஎம்கே அலையன்ஸ் அவங்க எல்லாத்தையும் எப்படி பார்க்குறாங்க? டிஎம்கே இல்லைனா ஏடிஎம்கே வெற்றி பெற்றோம், அப்படி இல்லைனா அவங்க கொடுக்கக்கூடிய பணமாவது நம்மளுக்கு வந்து சேர்ந்துரும்னு சொல்லிட்டு அவங்க கூட போய் சேர்றாங்க. விஜய் வந்து தனித்து விடப்பட்டவராகவே இருக்கார். ஆனால் மக்கள் நாம் விஜயை வெற்றி பெற வைக்கணும் அப்படின்ற விஷயம் இவங்க எல்லாரும் செய்கிறத வச்சு இன்னும் கூடுதலாக நமக்கு ஒரு உந்துதலாக இருக்குது, ஒரு ப்ரெஷரை கொடுக்குது. பட் நல்ல சிந்தனையுடைய மக்கள், என்ன போல உங்களை போல சிந்தனையுள்ள மக்கள் விஜய்க்கு ஆதரவு கொடுத்தாலும் கூட இந்த மாதிரி இலவசங்களை வாங்கி அடுத்து இலவசங்கள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனசில் நினைக்கக்கூடிய மக்கள் மாற்றி டிஎம்கேக்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த சலுகைகளை விஜய் கொடுக்கலன்னா என்ன செய்யறது? இந்த இலவச பஸ்ஸு கொடுக்காம இருந்தாருன்னா என்ன செய்யறது? இல்லைன்னா 1000 ரூபா மகளிருக்கு கொடுக்காம விட்டுட்டாப்லன்னா என்ன செய்யறது? நம்மளை சம்பாதிக்க விடாமல் ஊழல் செய்ய விடாமல் கெடுத்துட்டார்னா என்ன செய்யறது? இப்படியெல்லாம் யோசிச்சு அந்த ஊழல்வாதிகள், இலவசத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த மக்கள் இவங்க எல்லாம் டிஎம்கேக்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைனா வேண்டாம், ஏடிஎம்கே வந்தால் கூட டிஎம்கே அளவு இல்லைனாலும் ஏடிஎம்கேவும் ஓரளவுக்கு கொடுப்பாங்க, இந்த ஊழல்களெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க, இது அதுவும் ஒரு ஊழல் கட்சி தான், அதனால அட்லீஸ்ட் நம்ம ஏடிஎம்கேக்கு போவோம். பட் விஜய்க்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு மக்கள் நமக்கு இலவசம் எதுவும் கிடைக்காம போயிருச்சு அப்படின்னா நாம் என்ன செய்யறது அப்படின்னு ஒரு சில குரூப் மக்கள் நினைக்கக்கூடிய சுச்சுவேஷனும் இருக்குது. ஸோ நம்ம கட்சியினரை மட்டும் இல்லை, நமக்குள்ளே இருக்கக்கூடிய கருப்பாடுகளையும் நம்ம கலர் மாற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும். அந்த கருப்பாடுகள், அந்த இலவச விரும்பிகள், ஊழல்வாதிகள், ஊழலை விரும்பக்கூடிய ஜனங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் உங்களை பற்றி மட்டும் சிந்திக்காதீங்க.
உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் சேர்த்து யோசிங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஆட்சி வேணும், ஊழல் இல்லாத ஆட்சி வேணும், ஒரு நல்ல வருமானம் வேணும், நல்ல படிப்பு வேணும், ஒரு நல்ல கவர்மெண்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஊழல் கட்சிகளை விட்டுட்டு புதுசாக வரக்கூடியவங்களை நீங்கள் தேர்ந்தெடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட சேர்த்து உங்களுடைய சந்ததிகளையும் நீங்கள் பாழுங்கணத்தில் தள்ளுறீங்க. அதை மறந்துடாதீங்க. என்னுடைய இந்த வார்த்தைகள், இந்த சிந்தனைகள் எல்லாம் உங்களுக்கும் சரின்னு பட்டுச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே கேள்விகள் உங்கள் மனசுலையும் இருக்குது அப்படின்னா இந்த கேள்விகளுக்கு பதில் என்ன அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணணும், கருப்பாடுகள் நிறைய பேர் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள்.